மாஸ் காட்டிட்டோம்ல. இன்னைக்கு மேட்ச்ல பங்களாதேஷை வந்து வீழ்த்தி எங்களோட வரலாற்றுல முதல் முறையா நாங்க வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிட்டோம்ல. இப்படி வந்து ஆப்கானிஸ்தான் கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நடந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 115 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஆப்கானிஸ்தான் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுக்கணும்ப்பா, இல்லைன்னா கஷ்டமா போயிரும்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்தாங்கங்க. ஆனா என்னதான் விக்கெட் எடுத்தாலும் லிட்டன் தாஸ் இருந்துட்டு நான் அவ்வளோ ஈஸியா விட மாட்டேன்ப்பா, நான் எப்படி விளையாடுறேன் பாருங்கன்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு கடைசி 12 பால்ல வந்து 12 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. இந்த ஒரு சமயத்தை வந்து பார்க்கும்போது பங்களாதேஷ் ஈஸியா வின் பண்ணிருவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க 18வது ஓவர் பவுலிங் போட நவீன் உல் ஹக் வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா அந்த ஓவர்ல ரன்னை கண்ட்ரோல் பண்ணி 4வது பால்ல வந்து டஸ்கின் அகமதை வந்து போல் பண்ணிட்டாருங்க. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த பால்ல முஸ்தபிசர் ரஹ்மானை வந்து அவுட் பண்ணி பட்டையை கிளப்பிட்டாருங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்ச் ஆப்கானிஸ்தான் ரொம்ப அழகா வின் பண்ணி செமிஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க. உண்மையிலே ஆப்கானிஸ்தான் இந்த அளவுக்கு மேட்சை வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் ஆப்கானிஸ்தானோட மரண மாஸ் பவுலிங் தாங்க. இதுல ரஷித் கான் வந்து பிச்சு உதறிட்டாருங்க மனுஷன். 1 இல்ல 2 இல்ல 4 விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. இது மட்டும் இல்லாம நவீன் உல் ஹக்கும் நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட் எடுப்பேன்ப்பான்னு சொல்லி அவரும் வந்து பாத்தீங்கன்னா 4 விக்கெட் எடுத்து அசத்திட்டாருங்க. இதனாலதான் இன்னைக்கு மேட்சை வந்து ஆப்கானிஸ்தான் இவ்வளவு தூரம் போய் கூட வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த மேட்சை ஆப்கானிஸ்தான் வின் பண்ணது மூலமா இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் செமிஃபைனலுக்கு போனனால ஆஸ்திரேலியா வந்து இந்த T20 world கப்பை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஏன்னா இந்த மேட்ச் நடக்கிற வரைக்கும் என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா இந்த மேட்ச்ல வந்து பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தானை தோக்கடிச்சாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு செமிஃபைனலுக்கு போற வாய்ப்பு வந்து இருந்துச்சு. அதனால ஆஸ்திரேலியா ஒரு பக்கம் வேண்டிட்டே இருந்தாங்க, எப்படியாவது பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தானை வீழ்த்திடணும், நம்ம வந்து செமிஃபைனலுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு. ஆனா ஆப்கானிஸ்தான் அதுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம ஓடிய வேர்ல்டு கப்லேயே நாங்க உங்களை வீழ்த்தி போயிருக்க வேண்டியதுப்பா, போன தடவை தான் மிஸ் ஆயிடுச்சு, இந்த தடவை எங்க குறி தப்பவே தப்பாது, நாங்க தான் செமிஃபைனலுக்கு போவோம்னு சொல்லி ரொம்ப அழகா பங்களாதேஷை வந்து வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் செமிஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க. உண்மையிலே இந்த தடவை ஆப்கானிஸ்தான் வந்து செமிஃபைனலுக்கு போறதுக்கு ஒரு தகுதியான டீம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த T20 world cup ஸ்டார்டிங்ல இருந்தே மிகப்பெரிய அப்செட்ஸை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே ஆப்கானிஸ்தான் வந்து நியூசிலாந்தை வந்து வீழ்த்தி பட்டையை கிளப்பினாங்க. அதுவும் அதிகமான ரன் வித்தியாசத்துல வந்து வீழ்த்தினாங்க. நியூசிலாந்தை தான் வந்து வீழ்த்தினாங்கன்னு பார்த்தா ஆஸ்திரேலியாவை வந்து வீழ்த்தி மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணாங்க. இப்ப வந்து பங்களாதேஷை வந்து வீழ்த்தி ரொம்ப அழகா வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க. இதே மாதிரி இப்ப கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி ஆப்கானிஸ்தான் வந்து செமிஃபைனலே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஃபைனலுக்கு போக வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஆப்கானிஸ்தான் வந்து செமிஃபைனல்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.